இந்த புத்தாண்டுக்கு இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த ஸ்வீட் ரெசிபியை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப்பு வந்துட்டு பச்சரிசி, ஒரு கப் வந்து பாசிப்பருப்பு. இந்த ஸ்வீட் ரெசிபிலாம் செய்யறதுக்கு நம்ம இந்த மாதிரி வறுக்கக்கூடிய பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்படி வறுக்கணும்னா, நல்ல கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தீங்கன்னாக்கா நல்லா வந்து கருகாமல் பொன்னிறமாக உங்களுக்கு வறுபடும். இது மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு தேவையான வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னாக்கா மெஷர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பெருசாக எதுவும் கிடையாது. உங்களுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இவ்வளோ பாசிப்பருப்பு இருக்குது, இவ்வளோ நம்ம வந்து ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டோம், ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்துக்கிட்டோம். இப்போ அதுக்கேற்ற வந்து தேங்காயோட மெஷர்மெண்ட் வந்து இவ்வளோ தேங்காய் இருக்கணும், இவ்வளோ வெல்லம் இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பாசிப்பருப்பையும் அரிசியும் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்வீட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து ஸ்வீட் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். ஏன்னா இந்த ரெசிபி வந்து பாகு பதம் பார்க்க தேவையில்லை. இந்த ரெசிபிக்கு இவ்வளோ வெல்லம் இருக்கணும், இது எல்லாமே நம்மளுடைய விருப்பம்தான். ஸ்வீட்டு எவ்வளோ நமக்கு தேவைப்படுதோ அது போட்டுக்கலாம். இப்போ நான் இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு 2.5 கப்பு வந்து வெல்லம் இருக்கும். அந்த அரிசி நம்ம எதில் அளந்தோமோ அதால் ஒரு 2.5 கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன் நான். இது வந்து என்னோட இந்த ஸ்வீட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி உங்களோட ஸ்வீட் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதேமாதிரி தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு மெஷர்மெண்ட்டாக இது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு மெஷர் பண்ணி நான் உங்களுக்கு இந்த ரெசிபியை காட்டினேன். மற்றபடி இதில் வந்து எதுவும் முன்ன பின்ன போனாலும் இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் கூட சொதப்பாது, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும், நல்லாவே இருக்கும். நான் இந்த ரெசிபிக்கு வந்து நான் ஒரு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா வெள்ளைப்பாகு வந்து நல்லா உருகட்டும். இப்போ நமக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு ரெசிபி வேணும்னா டக்குன்னு நம்ம வந்து இதை செஞ்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். தேங்காய் பால் திரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து அரிசி சேர்க்க மாட்டாங்க, நான் அரிசி சேர்த்து செய்கிறேன். ஆற வச்சு பாசிப்பருப்பையும் அரிசியும் வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். ஒரு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த பொடிச்ச இந்த மாவு கூட நம்ம இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். மாவை வந்து பொடிச்சிட்டு தான் அந்த தேங்காவை சேர்க்கணும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த அரிசி பாசி பருப்புலாம் வந்து உங்களுக்கு மசியாது. அதனால இது பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காவை சேர்த்துக்கோங்க. இது ஸ்வீட் ரெசிபிங்கிறதுனால கொஞ்சோண்டு ஒரு ஒரு 2 பிஞ்ச் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இது பொடிச்ச ஏலக்காய் அதுவும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இதை அரைச்ச விழுது பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இருக்கணும். இதை மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி விழுது பதத்தில் வந்து அரைச்சிக்கோங்க.
இப்போ நமக்கு வந்து பாகும் ரெடி ஆகிட்டு இந்த பாகுல வந்து நம்ம வந்து இந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்ட வேண்டியதுதான். இதுக்கு ஒரு பதமும் தேவையே கிடையாது. நல்லா திரண்டு வந்து வரக்குள்ள நம்ம வந்து கொஞ்சமாக நெய் விட்டு இதை நம்ம இறக்கிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நல்ல செம்ம டேஸ்டியாக இருக்கும் அந்த ரெசிபி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து இது சுருளை வந்து திரண்டு வரும். நம்ம நெய் கம்மியாக சேர்த்தா போதும். இதுக்கு நெய் கூட அதிகமாக உங்களுக்கு வந்து தேவைப்படாது. கம்மியாக சேர்த்துட்டா போதும் நமக்கு. இப்போ இந்த பதத்தில் வந்து சப்போஸ் உங்களுக்கு நான் இப்போ கரெக்டான அளவு நான் சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு ஸ்வீட் வந்து பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் கூட வந்து நீங்கள் வந்து சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனால வந்து எதுவும் பாகு தான் காய்ச்சி சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் காய்ச்சி செஞ்சோம்னாக்கா நல்லா வந்து அந்த ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பாகு முன்னாடியே காய்ச்சிக்கிட்டோம். நம்ம வெள்ளம்லாம் நல்லா வந்து உருகணும் அப்படின்னு சொல்லி கட்டி கட்டியாக இருக்காது. அதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிட்டோம். மற்றபடி இது வந்து பாகு வெள்ளை பாகு பதம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. டக்குன்னு அவ்வளோதான், சரியாக போச்சு. ஏன்னா நம்ம அரிசியெலாம் நம்ம வறுத்துருக்கோம், பாசிப்பருப்பை வறுத்துருக்கோம், அரிசியை வறுத்துருக்கோம், எல்லாமே வறுத்து தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் இது வந்து தேங்காய் அப்படிங்கிறதுனால தேங்காவும் ரொம்ப வந்து உங்களுக்கு குக்காக தேவையில்லை. உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு இதை செஞ்சிடலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். இது குக்கானது போதும். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நெய் விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துக்க வேண்டியதான். கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து இதில் சேர்த்திங்கனாக்கா இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து எந்த மெஷர்மெண்ட்டும் எதுவும் கிடையாது. நீங்கள் சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து முன்ன பின்ன போனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த ஸ்வீட் ரெசிபி எந்த விதத்துலையும் சொதப்பாது. பேச்சுலர்ஸ் கூட செய்யலாம். ஈஸியாக செய்யக்கூடிய அந்த ரெசிபி தான் இது.
நீங்கள் வந்து பயப்படாமல் செய்யலாம். நீங்கள் வந்து இப்போ அந்த தேங்காய் பால் திரட்டியில் வெள்ளைப்பாகில் நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கிண்டுனா போதும். அது கட்டியாக நல்லா திரண்டு வந்தால் போதும், அவ்வளோதான். வேறு எதுவும் வந்து ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான். சின்ன சின்ன விஷயந்தான். ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் செய்யலாம் அந்த ரெசிபியை. நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு ஒரு கிண்டை கிண்டினீங்கன்னா இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்வேத்தியத்துக்கு இந்த ஸ்வீட் ரெசிபி வச்சு நீங்கள் தாராளமாக செய்யலாம். எப்பயுமே கேசரி, பாயசம் அந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்காமல் இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். சாமிக்கு ரொம்ப உகந்த தேங்காய் பால் தட்டு ரெசிபி சாமிக்கும் ரொம்ப உகந்தது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.